பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னரா முத்துக்குமரன் வந்ததுல அவரோட ரசிகர்களுக்கு ஹாப்பி தான் இருந்தாலும் பல ரசிகர்களை இது ரொம்பவே தப்பான ஒரு முடிவு உண்மையான டைட்டில் வின்னர் இவர் இல்ல சௌந்தர்யாவுக்கு தான் அதிகமான ஓட்ஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல பல சர்ச்சையான விஷயங்களை சொல்லிட்டு வராங்க இப்படி இருக்கும் போது இதை பத்தி நடிகை சௌந்தர்யா அவர்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டான நடிகர் விஷ்ணு அவர்கள் முதல் முறையா இதை பத்தி சில விஷயங்கள் ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு அதுல அவரு இந்த பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பல முரண்பாடான விஷயம் விஷயங்கள் தான் அதிகமாக நடந்திருக்கு என்னதான் முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட மக்களோட உண்மையான சப்போர்ட் சௌந்தர்யாவுக்கு தான் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு இந்த டைட்டில் வின்னரை ஓட்ஸ் அடிப்படையில தான் செலக்ட் பண்ணிருந்தாங்க அப்படின்னா சௌந்தர்யா தான் வந்திருப்பாங்க ஆனா கடைசி நேரத்துல அவங்க எடுக்கிற முடிவு தான் அந்த அடிப்படையில மட்டும்தான் முத்துக்குமரன் டைட்டில் வின்னரா வந்திருப்பாரு இது சௌந்தர்யாவுக்கு நடந்த அநியாயமா அப்படின்னு கேட்டா எனக்கு அதை பத்தி சொல்ல தெரியல ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சீசனோட உண்மையான வின்னர் வின்னர்னா என்னோட சௌந்தர்யா தான் ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க தான் முதல் நாள்ல இருந்து யாருமே எதிர்பார்க்காத பல விஷயங்களை ரொம்ப போல்டா பண்ணாங்க அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க சௌந்தர்யாவுக்கு காட்டின லவ் அண்ட் சப்போர்ட்ன்றது அளவு அதுவே சௌந்தர்யாவுக்கு டைட்டில் வின்னருக்கு மேல கொண்டு போயிருச்சு அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஷ்ணு சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை நம்ம தமிழ்நாடு திரு சிக்ஸ்டி சேனல வழக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க